அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்றுமே இல்லாமல் ஜீரோலேருந்து ஆரம்பித்து எப்படி லட்சாதிபதி ஆகுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வாழ்க்கையை ஜீரோலேருந்து ஆரம்பித்து ஐம்பதாவது வயசில் எப்படி வீடு வாசல்னு கட்டி லட்சாதிபதி ஆகுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வந்து வெல் செட்டில்டு ஆனவங்களை பற்றியோ, ஃபேமிலி பேக்ரவுண்ட் உள்ளவங்களை பற்றியோ, நல்லா படிச்சுட்டு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களோ, இல்லை ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களோ, இல்லை கவர்மெண்ட் ஜாப் பார்க்குறவங்களோ அவங்கள பற்றி நம்ம பேச போகிறது கிடையாது. நான் படிக்கவே இல்லை, ஃபேமிலி பேக்ரவுண்ட் எதுவுமே கிடையாது, யாருமே எனக்கு சப்போர்ட்டும் கிடையாது. அப்படி உள்ள நான் எப்படி என்னோடய ஐம்பதாவது வயதில் நான் எல்லாத்தையும் செட்டில் பண்ணி வாழ்க்கையில் செட்டில் ஆகுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு இருபத்தஞ்சி வயசில் ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு வச்சிங்க. அந்த ஆணுக்கு வந்து இருபத்தஞ்சி வயசு. இப்போ வந்து டெய்லி வேஜஸாக இருக்காங்கன்னு வச்சிங்களேன். சிட்டி சைடாக இருந்தாலும் சரி, வில்லேஜ் சைடாக இருந்தாலும் சரி, சிட்டி சைடில் வந்து கொசுவர்த்தி கம்பெனி, ஊதுபத்தி கம்பெனி, இல்லை கம்பெனி ஏதாவது ஒரு கம்பெனிக்கு செக்யூரிட்டி வேலை எதுவாக இருந்தாலும், அதேமாரி வில்லேஜ் சைடும் நாற்று பறிக்கிறது, அண்டை வெட்டுறது, அந்த மாதிரி எந்த வேலைகளாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு தௌசண்ட் ருபீஸ் சம்பளமாக ஆம்பளைக்கு கொடுக்குறாங்க. பொம்பளைங்களுக்கு வந்து முந்நூறுரூவா சம்பளமாக கொடுக்குறாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஆம்பளையோட சம்பளத்தை மட்டும் எடுத்துக்குவோம். ஒரு நாளைக்கு தௌசண்ட் ருபீஸ் வாங்குறான். இரநூறுவா வந்து சாப்பிட்றதுக்கு செலவாகட்டும், நூறுரூவா வந்து செல்ஃபோன் ரீசார்ஜ் அதுக்கு செலவாகட்டும், இரநூறுவா வந்து ஹாஸ்பிட்டல் செலவுக்கு ஆகட்டும், இன்னும் இரநூறுவா காது குத்தி கல்யாணம் அதுக்கு போகிறது, மொய் வைக்கிறது அதுக்கு செலவாகட்டும். பாக்கி முந்நூறுரூவா இருக்குது. ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா அவனால் சேவிங்ஸ் பண்ண முடியும். நான் சொல்கிறது டெய்லி சம்பளத்தில் தான் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா அவனால் சம்பாதிக்க முடியும். அந்த முந்நூறுரூவாயை ஒரு நாளைக்கு ச சேர்த்து வச்சா மாதம் ஒம்பதாயிரரூபா இருக்குது. அந்த ஒம்பதாயிரத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏழை சிட்டு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதாவது தூக்கிட்டு ஓடுற கம்பெனிலலாம் போட சொல்ல, நல்ல நம்பகமானவங்க, வில்லேஜ் சைட்லேயும் சரி டவுன் சைட்லேயும் சரி, நல்ல நம்பகமானவங்க, ஐம்பது வருஷமாக சீட்டு வச்சு நடந்துட்டு நடத்திக்கிட்டு இருப்பாங்க, பரம்பரை பரம்பரையாக சீட்டு வச்சு ஏமாற்றாத கம்பெனிலாம் நிறைய இருக்குது. அதை பார்த்து அதில் போடணும். அதில் போடும்போது உங்களுக்கு என்ன ஒரு லாபம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா சீட்டு சேர்றீங்கன்னு வச்சுங்களேன். நான் இருக்கேன்னு வச்சுங்க, நான் வந்து ஃபஸ்ட்டு மாதம் எனக்கு ரொம்ப பணம் அர்ஜென்ட்டு, நான் வந்து நாலரை லட்சம் கேட்குறேன் அப்படின்னா, எல்லோரும் நான் நாலரை லட்சம், இன்னொருத்தவங்க நாலு லட்சம் அந்த மாதிரி கேட்பாங்க. எது தொகை ஒத்து வருதோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதை இப்போ பேலன்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்குல்ல, அதை வந்து அந்த ஐம்பது பேருக்கும் பிரித்து கொடுப்பாங்க. அதாவது தலைக்கு ஆயிரரூபா. அப்போ கசரு தொகை ஆயிரரூபா. அப்போ அந்த மாதம் உங்களுக்கு லாபம் ஆயிரரூபா. அது மாதிரி இருக்குது. இன்னும் நிறைய பேர் நாலு லட்சம் கேட்பாங்க, மூன்றரை லட்சம் கேட்பாங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் டிவைடன் வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் வந்து உங்களை அந்த ஏழை சீட்டில் போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். அப்படி போடும்போது நீங்கள் மாதம் ஒம்பதாயிரம் போடும்போது அறுபது மாதம் கழித்து உங்கள்கிட்ட அஞ்சு லட்ச ரூபா கையில் இருக்கும். அப்போ உங்களுக்கு வயசு முப்பதாயிரம் இருக்கும். முப்பது வயசில் உங்கள் கையில் அஞ்சு லட்ச ரூபா இருக்கும். இப்போ அந்த பெண்ணுக்கு ஏன் அஞ்சு அஞ்சு வருஷம் கேப் விட்டேன் அப்படின்னா, அவள் கல்யாணம் ஆனோன்னா மொதல் வருஷம் ஒரு குழந்தைய பெற்றுக்கணும், அடுத்து ஒரு வருஷம் கேப்பில் இன்னொரு குழந்தைய பெற்றுக்கணும். அப்போ அஞ்சு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பெரிய குழந்தைக்கு நாலு வயசு இருக்கும், ரெண்டாவது குழந்தைக்கு மூணு வயசு இருக்கும். நீங்கள் வந்து பால்வாடியில் சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம், இல்லை இங்கிலீஷ் மீடியத்தில் போய் சேர்க்குறதா எல்கேஜி யூகேஜி அது மாதிரி சேர்த்து படிக்க வைக்கிறதுனாலும் சேர்க்கலாம், உங்கள் விருப்பம். அதாவது அடுத்தது அவளும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிடணும். பெண்கள் வந்து வீட்டில் உட்காரக்கூடாது.
ஆணும் பெண்ணும் சேர்ந்து சம்பாரிச்சா மட்டும்தான் இந்த மாதிரி நம்ம வந்து லட்சாதிபதி ஆகலாம். அப்போ அவளும் அடுத்த முப்பத்தி ஓராவது வயசுலேருந்து பெண்ணோட வருவாயும் அந்த குடும்பத்துக்கு கிடைக்கிது. அப்போ வந்து என்ன பண்ணணும், இந்த அஞ்சு லட்ச ரூபா பணம் உங்களுக்கு முப்பதாவது வயசில் இருக்குல்ல, இந்த அஞ்சு லட்ச ரூபாயை லேடரிங் மெத்தட், அதாவது படிப்படியாக ஒரு லட்சத்தை ஒரு வருஷத்துக்கும், ரெண்டு லட்சத்தை ரெண்டு வருஷத்துக்கும், இன்னொரு ரெண்டு லட்சத்தை மூணு வருஷத்துக்கும் லேடரிங் மெத்தடில் பேங்க்கில் எஃப்டியில் போடணும். அப்படி போடும்போது மொதல் வருஷம் முடிவில் அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும், ரெண்டாவது வருஷம் முடிவில் அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். இதே மாதிரி அஞ்சு வருஷம் முடிவில் ஏழு லட்ச ரூபா உங்கள் கையில் இருக்கும். அப்போ உங்களுக்கு வயது முப்பத்தி ஐந்து, முப்பத்தி அஞ்சு வயசில் இந்த எஃப்டி மூலியமாக ஏழு லட்ச ரூபா உங்கள் கையில் பணம் இருக்கும். இப்போ பெண்ணை வந்து வேலைக்கு அனுப்புறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதம் ஒம்போதாயிரரூவா சம்பளம். நாலாயிரத்தை வந்து குழந்தைங்க வளர வளர அவங்க செலவுக்கோ, இல்லை நீங்கள் டெய்லி வேலைக்கு போகிறீங்க புடவை எடுக்கிறதுக்கோ, அதுக்கு இதுக்கெல்லாம் செலவுக்கு வச்சுங்க. பாக்கி ஐயாயிரத்தை மாதம் மாதம் போட்டுட்டு வரணும். எதில்? அதே டிவைடண்ட் அந்த மாதிரி கொடுக்குற கசரு கொடுக்குற ஏலச்சீட்டில் போட்டுட்டு வந்துட்டு இருக்கணும். அப்படி போடும்போது அஞ்சு வருஷம் முடிவில் உங்களுக்கு அதன் மூலியமாக மூணு லட்சம் கிடைக்கும். அதேமாதிரி ஆணோட வருவாயை தொடர்ந்து அந்த ஒம்பதாயிரத்தை ஏலச்சீட்டில் போட்டுக்கிட்டே வரணும். அப்போ அஞ்சு வருஷம் முடிவில் அவனுக்கு அஞ்சு லட்ச ரூபா கிடைக்கும். இப்போ உங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசாயிடுச்சு. முப்பத்தஞ்சு வயசில் அந்த அஞ்சு லட்ச ரூபா எஃப்டி மூலம் போட்ட ஏழு லட்ச ரூபா இருக்கும். ஆண் மூலமாக உள்ள வருவாய் அஞ்சு லட்ச ரூபா, பெண் மூலமாக உள்ள வருவாய் மூணு லட்ச ரூபா இருக்கும். அப்போ முப்பத்தஞ்சாவது வயசில் உங்கள்கிட்ட டோட்டலாக பதினஞ்சு லட்ச ரூபா பணம் இருக்கும். அடுத்தது அடுத்தது முப்பத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளது இந்த பதினஞ்சு லட்ச ரூபாயை எடுத்து எஃப்டியில் போடணும். எஃப்டியில் போடும்போது மாதம் பத்தாயிரம் ரூபா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அந்த பத்தாயிரம் ரூபாய் எடுத்து கோல்டு சிட்டு, அதாவது நகைக்கடையிலலாம் பெரிய பெரிய நகைக்கடையிலலாம் இருக்கும்ல, அதுவும் நல்ல நகைக்கடையாக பார்த்து கோல்டு சிட்டு ஸ்கீமில் சேரணும். அவங்க எப்படின்னா, நீங்கள் இப்போ பத்தாயிரரூபா கட்டுறீங்கன்னா பத்தாயிரரூபா இன்றைக்கி ஒரு கிராம் விற்கிது அப்படின்னா அன்னைய வெயிட்டாகவே உங்களுக்கு கால்குலேட் பண்ணி வச்சுருவாங்க, வரவு வச்சுருவாங்க. இப்போ இந்த இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு கிராம் வாங்கியிருக்கிறதா கணக்கு. அடுத்த மாதம் பத்தாயிரரூபா கட்டும்போது அடுத்த ஒரு கிராம், இதே மாதிரி சேர்ந்துக்கிட்டே இருக்கிறப்ப அஞ்சு வருஷம் முடிவில் உங்கள்கிட்ட அறுபது கிராம் கோல்டு இருக்கும். ப்ளஸ் பெண் மூலயமா உள்ள வருவாய் த்ரீ லேக்ஸ், ஆண் மூலமாக உள்ள வருவாய் ஃபைவ் லேக்ஸ் இருக்கும். அதாவது அஞ்சு வருஷத்தில் ஆணும் பெண்ணும் சேர்ந்து சம்பாதிக்கிறது எயிட் லேக்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான், இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ எயிட் லேக்ஸ் உங்களுக்கு வந்துடுது. இப்போ முப்பத்தி அஞ்சாவது வயசு முடிவில், முப்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பதாவது ஜேர்னி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நாற்பதாவது வயசு முடிவில் உங்கள்கிட்ட அறுபது கிராம் கோல்டு இருக்கும், ப்ளஸ் பதினஞ்சு லட்ச ரூபா எஃப்டியில் போட்ட பணம் இருக்கும், ப்ளஸ் ஆணும் பெண்ணும் சேர்ந்த எட்டு லட்ச ரூபா பணமும் இருக்கும். அப்போ நாற்பது வயசு முடிஞ்சு நாற்பத்தஞ்சாவது வயசில் இதே மாதிரியே ரூல்ஸை ஃபாலோ பண்ணும்போது உங்கள்கிட்ட இருபத்தி மூணு லட்ச ரூபா பணமும் அறுபது கிராம் கோல்டும் இருக்கும். இந்த இருபத்தி மூணு லட்ச ரூபா பணத்தை எடுத்து எஃப்டியில் போடணும். எஃப்டியில் போட்டால் அதுக்கு வட்டி வரும். இந்த அறுபது கிராமை பேங்க்கில் கொண்டு போய் நகையை அடகு வைக்கணும். அடகு வச்சா ஒரு கிராமுக்கு ஐயாயிரம் ரூபாய் எல்லா பேங்க்லேயும் கொடுக்குறாங்க. அப்போ அறுபது கிராம் வச்சா நமக்கு எவ்வளோ கிடைக்கும்?
மூணு லட்ச ரூபா கிடைக்கும். இப்போ இந்த மூணு லட்ச ரூபாயும் தூக்கி எஃப்டியில் போடணும். எஃப்டியில் போட்டு ஏ இந்த எஃப்டியிலுக்கு வருதுல வட்டி, அதை எடுத்து அந்த நகை அடகு வச்சுருக்கீங்கல்ல அதுக்கு கட்டிக்கிட்டே வரணும். கட்டிக்கிட்டே வரும்போது அஞ்சு வருஷம் முடிவில் அந்த நகையையும் மீட்டுடலாம், உங்களுக்கு எஃப்டிலையும் பணம் இருக்கும். ப்ளஸ் பெண் சம்பாதிக்கிறது மூலயமா வர பணத்தை ஏலச்சீட்டில் போட்டு மூணு லட்ச ரூபா கிடைக்கும். ஆண் சம்பாதிக்கிறத ஏலச்சீட்டில் போட்டு ஒரு ஃபைவ் லேக்ஸ் கிடைக்கும். அது உங்களுக்கு அதை நீங்கள் மாற்றவே கூடாது. ஒவ்வொரு தடவையும் சேவிங்ஸ் அதிகரிக்கலாம், வேண்டாம் நம்ம வந்து நல்லா சாப்பிடணும், குழந்தைங்க வளர்றாங்க அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும், அதனால் நான் சேவிங்ஸை உங்களை அதிகரிக்க சொல்லவே இல்லை. ஒரே சேவிங்ஸ் தான். இருபத்தஞ்சி வயசில் எவ்வளோ போட்டிங்களோ அதே தான் வருஷா வருஷம் போட்டுக்கிட்டே வரீங்க. இப்படி போட்டுக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஐம்பதாவது வயசில் உங்கள்கிட்ட நூற்றி இருபது கிராம் கோல்டும் முப்பத்தோரு லட்ச ரூபா பணமும் இருக்கும். இப்போ எனக்கு ரெண்டு ஆண் குழந்தையாக பிறந்துட்டு அப்படின்னா எனக்கு எந்த செலவும் இல்லை, பொண்ணு வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. நான் வந்து டௌரி அதெல்லாம் பற்றி பேச வரல, பொண்ணு வீட்டில் தான் இப்போ கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, அந்த மாதிரி இந்த பணம் உங்கள்கிட்டே இருக்கும். அப்போ இதே எப்படி சேவிங்ஸ் பண்ணலாங்கிற மெத்தடை ஆண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்க அந்த குடும்பம் உங்கள் குடும்பத்தை வந்து அடுத்த லெவலுக்கு நீங்கள் கொண்டுட்டு போகலாம். ரெண்டுமே ஆண் குழந்தையாக இருந்தால் இதை மாதிரி பண்ணணும். இப்போ ரெண்டுமே பெண் குழந்தையா இருக்குன்னு வச்சிங்களேன். இப்போ என்ன பண்ணணும், இப்போ உங்கள்கிட்ட முப்பத்தோரு லட்ச ரூபா பணம் இருக்கா, அதில் வந்து ரொம்ப மெயினான இடமா இல்லாமல் இன்டீரியராக, ஏன்னா நீங்கள் இனிமேல் ஆஃபீஸ் போகிறதுக்கோ ரொம்ப ஹரிபரியாக வேலை பார்க்குறதுக்கோ ஒன்றுமே அவசியம் இல்லை, நீங்கள் வீட்டில் கூட இனிமேல் உட்காந்துக்கலாம். அப்போ அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு இடத்த வாங்கி அதில் பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வீடு கட்டிடுங்க. அப்போ பதினஞ்சு லட்ச ரூபாயில் உங்களுக்கு வீடு ஆயிடுச்சு. பேலன்ஸ் பதினாறு லட்ச ரூபா உங்கள்கிட்ட இருக்கும். இந்த பதினாறு லட்சத்தை என்ன பண்ணுறீங்க, ரெண்டுமே உங்களுக்கு பெண் குழந்தையாக இருக்கிற பட்சத்தில் நூற்றி இருபது கிராம ஒரு ஒரு பொண்ணுக்கும் அறுபது அறுபது கிராம் நகையாக போட்டுருங்க. பதினாறு லட்சத்தில் மூணு மூணு லட்ச ரூபா எடுத்து செலவு பண்ணி அவங்க கல்யாணத்தை முடிச்சிருங்க. பாக்கி பத்து லட்ச ரூபாயை எஃப்டியில் போட்டுட்டு அதில் வர வட்டியை வாங்கி நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்கள் ஹஸ்பண்டோட நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். இல்லை ஒரு பொண்ணு ஒரு பிள்ளை எனக்கு அப்படின்னா அந்த பதினா பதினஞ்சு லட்சத்தை எடுத்து இடம் வாங்கி வீடு கட்டிடுங்க. பாக்கி பதினாறு லட்சத்தை மூணு லட்ச ரூபா பெண் குழந்தை கல்யாணத்துக்கு செலவுக்கு வச்சுக்கிட்டு நூற்றி இருபது கிராமில் அந்த பொண்ணுக்கு அறுபது கிராமோ எழுபது கிராமோ, கிராம் சொல்கிறேன்னா பணம் பவுன் சொல்லலை, அந்த கிராமை போட்டு கல்யாணம் பண்ணி வச்சுருங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா உங்கள் கடமை முடிஞ்சிடும். பாக்கி எஃப்டியில் போட்டுக்குங்க. இதே சேவிங்ஸ் ஸ்கீம் வந்து உங்கள் பொண்ணுக்கும் சொல்லிக் கொடுங்க, உங்கள் பையனுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஐம்பதாவது வயசு முடிவில் உங்களோட எல்லா கடமைகளையுமே நீங்கள் முடிச்சிருவீங்க. ரெண்டும் பொண்ணாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம், ரெண்டும் பையனாக இருந்தாலும் நம்ம படிக்க வச்சு அவங்களுக்கு வீடு கட்டி வச்சிடலாம். ஒரு பொண்ணு ஒரு பிள்ளையாக இருந்தாலும் பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், பையனுக்கு வீடு. அது மாதிரி நீங்கள் வெல் செட்டில்டு ஆயிடலாம். க வயதான காலத்தில் யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியமும் நமக்கு இருக்காது. நம்ம வந்து இளமையில் நல்லா உழைச்சிட்டோம் அப்படின்னா வயசான காலத்தில் உட்காந்து நிம்மதியாக சாப்பிட்லாம். நமக்கு பையன் கொடுக்கல, பொண்ணு கொடுக்கல, என்னை யாரும் பார்க்கல அப்படிங்கிற வேலையே நமக்கு கிடையாது. நம்ம வந்து பெற்றோர் பெற்றோர் அப்படின்னா பெறுவோர் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கணும், அதுதான் நம்ம அதோட மீனிங். அப்போ வந்து நம்மள்கிட்ட பணம் இதேமாரி நம்ம இளமையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிட்டோம்னா நம்மள்கிட்ட கடைசியில் பார்க்கும் பொழுது அது பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். அது குழந்தைங்களுக்கும் சப்போர்ட்டாக இருக்கும். நம்மளால் குழந்தைங்களுக்கும் ஒரு பிரச்சனையும் இருக்காது. அவங்க அவங்க வழியை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதே சேவிங்ஸ் ஸ்கீம் அவங்களுக்கும் சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்கள் குடும்பம் எப்படி லட்சாதிபதி ஆனதோ அடுத்தது உங்கள் தலைமுறை அடுத்த தலைமுறை கோடீஸ்வரன் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.